எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளுடைய ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு பிரதர். எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
இங்கே ஜப்பார் பாய் ரெஸ்டாரண்ட் வந்து பிரிக்ஃபீல்ட் ஸ்கேலில் வந்து நாளைக்கு வந்து ஆஃபிஷியலாக திறக்க போகிறாங்க. ஸோ நாங்கள் எல்லாமே அதுக்காக எக்ஸைட்டடாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். Jamik Kalau, subscribe, share and like. Thank you.
Hi நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மலேசியாவிலேருந்து நான் உங்கள் ஜமீக். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா ப்ரீஃபில் வந்திருக்கோம். ப்ரீஃபில் எதுக்குன்னா ஜப்பார் பாய் ரெஸ்டாரண்ட் நாளைக்கு ஓப்பனிங். இன்றைக்கி வந்து கடை வந்து என்ன ரெடி ஆகிட்டு இருக்கு, என்ன மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் வீடியோக்கு பார்ப்போம். நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோ போவோமா? கடை நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. வெளியில் நல்லா டென்ட்லாம் போட்டிருக்காங்க. இப்போ அந்த டென்ட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. டென்ட்டு போடுற வேலை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னாக்கா லைட்லாம் செட் பண்ணி சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. நம்ம இப்போ உள்ள கடையில் போயிட்டு கடை உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி செட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஜப்பார் பாய் முன்னால் நிற்கிறாரு. அப்படியே கை கொடுத்துட்டு கடை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா?
Welcome welcome.
Okay நண்பர்களே, நம்ம வந்து கடைக்கு கீழே பார்த்தாச்சு. இப்போ கடைக்கு மேலே போயிட்டு என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். அங்கே மாடிக்கு போவோம். மாடிக்கு வந்தாச்சு. இது வந்து கடைக்கு மேலே உள்ள மாடி.
மாடியில் டிவி எல்லாம் செட் பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க. சேர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் ஸ்டாஃபா? உங்களாம் வந்து இந்த கடையோட ஸ்டாஃப். இது வந்து பிரீஃபில் உள்ள ஜப்பார் பாய் கடை. அது நாளைக்கு ஓப்பனிங்க.
ஆமா, ஓப்பனிங்.
நாளைக்கு ஓப்பனிங். நாளைக்கு எத்தனை மணிக்கு ஓப்பனிங்?
இன்னும் சொல்லல, கூடிய சீக்கிரம் சொல்லிடுவோம்.
இன்னும் டைம் அறிவிக்கல.
டைம் என்னன்னு ஷூரா தெரியல.
இங்கிட்டு வந்து ரெண்டு இங்கிட்டும் வெளியில் பார்க்குற மாதிரி விண்டோ இருக்குது. இது வரைக்கும் சே சேர் இருக்குது. கீழே எந்த அளவுக்கு நீளம் இருக்கோ அதே அளவுக்கு மேலே மாடியிலையும், மாடியில் கீழோட கொஞ்சம் நீளம் அதிகமாக தான் இருக்குது. ஸ்டாஃப்லாம் ரெடியாக இருக்காங்க. நாளைக்கு எந்த களத்தில் இறங்கிடுவாங்க. சரி நண்பர்களே, நம்ம ஜப்பார் பாய் கடையில் ஸ்டாஃப்லாம் உட்காந்துருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்போம். அக்கா வணக்கம்.
ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஓகே, இங்கே ஜப்பார் பாய் ரெஸ்டாரண்ட் வந்து பிரிக்ஃபீல்ட் ஸ்கேலில் வந்து நாளைக்கு வந்து ஆஃபிஷியலாக திறக்க போகிறாங்க. ஸோ நாங்கள் எல்லாமே அதுக்காக எக்ஸைட்டடாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்களும் நாளைக்கு வருங்க வருவீங்க, உங்களை எதிர்பார்க்குறோம். ஸோ ப்ளீஸ் welcome. நன்றி, வணக்கம்.
அக்கா உங்கள் பேர்?
என்னோட பேர் வந்து சுபாஷினி சுபான் குப்புல்லா. ஸோ நீங்கள் வரும்போது என்ன எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக சர்வ் பண்ணுறதுக்காக காத்துட்ருக்கோம். எங்களோட பாஸ்லாம் நிறைய வேலை செஞ்சிட்ருக்காங்க. So we are eagerly to welcome all of you all. வருக, வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் எங்கே? மலேசியாவா?
நான் மலேசியன். நான் fully Malaysian, born brought up எல்லாமே மலேசியா. ஸோ இந்த ஜப்பார் பாய் பிரியாணி வந்து அது வந்து இந்தியாவிலேருந்து வந்த ஒரு ஸ்பெஷலான பிரியாணி. அண்ட் நான் வந்து இந்தியாவுக்கு போகும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்க. Okay, see you.
உங்கள் பேர்?
என் பேர் ஷரண். நானும் இங்கே மலேசியா லோக்கல் ஆள் தான். And then we are doing opening tomorrow. Hope you all come and join us.
Hi, என் பேர் Vanisha, one of the staff in Jabbar Bhai here. And uh, நாளைக்கு நான் உங்களை ஈகராக வெயிட் பண்ணுறேன். வாங்க, ட்ரை பண்ணுங்க. ஆமாம்.
Hi, Dharmaraja here, staff working in Jabbar Bhai. Thank you.
Hi. நம்ம நம்ம
Halo, nama saya Juwita. Saya berasal dari Indonesia.
Hai, nama saya Diva. Uh, saya berasal dari Medan, Indonesia.
Hai, nama saya Selvi. Saya berasal dari Indonesia.
Hello, Assalamu alaikum. I am Razia. I am Paki- I am from Pakistan. Uh, Jabbar भाई बिरयानी, आप ज़रूर आएँ इसको, आप यहाँ पे आके बिरयानी को ज़रूर इंजॉय करेंगे। आप ज़रूर आएँ पाकिस्तान से और uh, किसी भी कंट्री से कोई है तो इधर आके बिरयानी खाए तो आपको बहुत मज़ा आएगा। इनकी बहुत सी ब्रांचेज़ हैं और uh, यहाँ पे अभी ये नई ओपन हुई है, जोहोर बारू में पहले थी, अभी ये केएल में भी ओपन हुई है। तो आप यहाँ पे आएँ, आप ज़रूर इंजॉय करेंगे।
Hi, please subscribe the channel, follow and share. Thank you so much everybody for Jabbar Biryani. Tomorrow it's opening. Thanks a lot.
Please come in.
Jamik Kalau, subscribe, share and like. Thank you. Bye.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கும் சலாம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளுடைய ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு பிரதர். எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
கடை நாளைக்கு ஓப்பன் பண்ண போகிறீங்க.
பதினஞ்சாம் தேதி நவம்பர் பதினோரு மணிக்கு ஓப்பனிங். மலேசியா கோலாலம்பூர் பிரிக்ஃபீல்டில்.
ப்ரீஃபில்னா எந்த இடத்துல இருக்குது இந்த கடை?
கேகேக்கு பக்கத்துலங்க.
கேகே பக்கத்தில்.
கேகே பக்கத்தில் அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல்.
ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்து வெளியில் வந்து நேராக வந்துடலாம்.
வந்துடலாம். உங்களுக்கு தெரியாததா? இது பாருங்க, என்கிட்டயே சொல்லுங்க. நான் இந்த ஊர்.
காலையில் எத்தனை மணி எத்தனை மணிக்கு பாய் ஓப்பன்?
பதினோரு மணிக்கு ஓப்பனிங்.
காலைல பதினொரு மணிக்கு ஓப்பன்.
ஒரு இருபது டைப் ஆஃப் பிரியாணி இருக்குது, ஒரு நாலஞ்சு டைப் ஆஃப் கிரேவிஸ் இருக்குது. ஸோ அப்புறம் chicken sixty five, king fish fry, prawn fry, இந்த மாதிரி நிறைய இருக்குது. காடை ஃப்ரைலாம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு இன்னும் ஒரு இரநூறு ஐட்டம் ஆட் பண்ணுவோம்.
இங்கே வந்து காலையில் எப்படி மலேசியா மாதிரி ரொட்டி செ- ரொட்டி சென்னை, தோசை இந்த மாதிரிலாம் இருக்கா?
அஹ் தோசைலாம் கிடையாது. ரொட்டி சென்னை இதெல்லாமே வருது. அது ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சு தான்.
ம்.
இப்போதைக்கு வந்து பிரியாணி, நெய்ச்சோறு இந்த மாதிரி ஐட்டம்.
இந்த மாதிரி மட்டும்.
ஆமாம், ஃப்ரைட் ரைஸ் நிறைய விஷயங்கள் வரும்.
ம்.
நூடுல்ஸ் இதெல்லாமே ஆட் பண்ணுவோம் ஃபியூச்சரில்.
காலைல காலையிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் ஆரம்பிக்கலாம்னு இருக்கீங்க?
பதினோரு மணி வரைக்கும் நைட்டு.
காலைல பதினொன்று டு பதினொன்று.
பதினொன்று. பதினொன்று.
காலைல பதினொன்று மணிலேருந்து நைட்டு பதினொன்று மணி வரைக்கும் பிரியாணி தான்.
ஆமாம், பிரியாணி கீ ரைஸ் காம்போஸ்லாம் இருக்குது நிறைய. அப்புறம் ஃபேமிலி பக்கெட் பிரியாணி இருக்குது. பிரியாணினா இன்னும் நிறைய டிஃப்ரெண்டான பிரியாணி இருக்கிறதுனால மக்கள் வந்து வித்தியாச வித்தியாசமாக ட்ரை பண்ணலாம். வெஜ் பிரியாணியும் போடுறோம்.
இப்போ நம்ம வந்து காலையில் ஓப்பனிங் வந்து சந்திப்போம்.
வாங்க, கண்டிப்பாக.
ஆமாம்.
ஓப்பனிங் நிறைய பிரியாணி. இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து நம்ம ஒரு நூற்றம்பது கிலோ பிரியாணி போடலான்னு இருக்கோம்.
சரி.
அதுக்கப்புறம் ஒரு நூற்றம்பது அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான்ல இருக்கு. பழைய பாட்டு பாடுங்க, பாடுங்க.
பழைய பாட்டா? அது ஆ,
சரி, டெஸ்ட் பண்ணியா? இது போதும். மக்களே மறந்துடாதீங்க, நவம்பர் பதினஞ்சாம் தேதி பதினோரு மணிக்கு நம்மளுடைய பிரிக்ஃபீல்டில் இருக்கிற ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங் கோலாலம்பூரில். லேண்ட்மார்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா சம்மர் வியூ ஹோட்டலுக்கு ஆப்போசிட் பக்கத்தில் அப்படியே கேக்கே இருக்கும். பளிச்சுன்னு ரோட்லேயே போர்டு இருக்கும். எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. அதே மாதிரி நம்மளுடைய நண்பருடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆரம்பிச்சு மூணு மாதம் ஆயிருக்கு, நிறைய ஃபாலோவர்ஸ் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. உங்களுடைய ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் தான் அவருடைய வெற்றி.
ஓகே நண்பர்களே, நம்ம ஜப்பார் பாய் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தாச்சு. அஹ் நாளைக்கு கடை ஓப்பனிங்கு. இன்றைக்கி வீடியோ எடுத்தாச்சு. நாளைக்கு கடை ஓப்பனிங்கு, அதுவும் இந்த வீடியோ எடுப்போம். நாளைக்கு சந்திப்போம். அது வரைக்கும் நான் உங்கள் ஜமீக். பாய்.
Tie dye. Wonder where this fairy came from. She's from heaven. Heart size of the Amazon.